Hi viewers, welcome to Kayal Vision. ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஹோமுக்கு வந்து. இந்த ஹோமுக்கு வரலைனாலும் இந்த ஹோமுடைய தொடர்புல தான் இருந்தேன். அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிடுவேன். வரக்கூடிய அந்த அன்பளிப்புகள், அந்த கிஃப்ட்டுகள், இந்த ஹோமுக்காக வேண்டி செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகளை வந்து நான் இங்கே எத்தி வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். சார்ட்டையும் பேசிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு கண்டிப்பாக இந்த ஹோமுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நாட்டத்திலே வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. இங்குள்ள மக்களை பார்த்தா ஒரு மன நிறைவு, ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஸோ அதுக்காக வேண்டியே வந்தேன். இங்கே வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இங்கே வந்து இன்னைக்கு வந்து காயல்பட்டினத்துலேருந்து சில மதரசாவுடைய ஒஸ்தாதுகள், மத பண்டிதர்கள்பாங்க இல்லையா, அந்த ஒஸ்தாதுகள் சில ஆட்கள் சேர்ந்து இன்னைக்கு இங்கே விருந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தா காயல் கிச்சனுடைய மெயின் ஷெஃப், நம்ம சமையல் மாஸ்டர் கிதிர் மாஸ்டர் தான் வந்திருக்காரு. ஸோ அவர் இங்கே சமைச்சிட்டு இருக்கும்போது பார்த்து இன்னும் கூடுதல் சந்தோஷமாயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நான் அருமையான ஒரு சிக்கன் சாப்பாடு இன்னைக்கு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோமுக்கு வந்து நிறைய உணவுகள் வந்துகிட்டு இருந்துச்சு. அமைப்புகள்லேருந்து வரும், சொசைட்டி, ரெண்டாவது மத நல்லிணக்க இதுகள் வரும். அது மாதிரி எல்லா துறைகள்ல இருந்தும், அரசு துறையில இருக்கட்டும், இல்லைன்னா தனியார் இண்டிவிஜுவலாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து டெய்லி உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க. இரவு நேரங்களில் உணவு ரொம்ப கம்மி. அதே சமயம் பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெடியூல் டைம் மாதிரி டெய்லி ஒரு ஆள் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுல வந்து நம்ம காயல் விஷனுடைய வீடியோவுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிறந்த நாள், கல்யாண நாள், இல்லைன்னா வீட்டில் யாராவது இறந்தவங்களுடைய நினைவு நாள், இப்படி இந்த நாள்களை வந்து நினைவு கூர்ந்து அன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த ஹோமுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும், இப்போ திங்கட்கிழமை சாப்பாடு கொடுக்கலாமான்னு கேட்டால் ஒரு லெட்ஜரை புரட்டி பார்த்துட்டு, பாய் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை ஃப்ரீயா இருக்கு பாய் அப்படிம்பாங்க. அப்படியா சரி, அப்படியே வெள்ளிக்கிழமை புக் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க பிஸியா இருந்தாங்க. அந்த அளவுக்கு உணவு வந்து சேர்ந்துட்டு இருந்துச்சு. இடைப்பட்ட காலத்துல ஒரு எனக்கு நினைவு சரியா இருந்ததுன்னா, தென்காசி மாவட்டத்துல ஒரு ஹோம்ல வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தது. என்ன அசம்பாவிதம் அப்படின்னா, அவங்க கொடுத்த அந்த உணவு, வெளியேந்து கொண்டு வந்து கொடுத்த உணவுல ஃபுட் பாய்சன் ஆகி ஒரே நேரத்துல அந்த ஹோம்ல இருந்து 6 பேர் இறந்துட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் உடனே என்ன பண்ணாங்க, ஒரு ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க. வெளியில இருந்து இந்த மாதிரி ஹோம்களுக்கு வந்து சமைச்சு கொண்டு வரக்கூடாது, நீங்க இங்க வந்து சமைச்சு கொடுங்க அப்படின்னு ஒரு ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ போர்டும் போட்டிருக்காங்க, வெளி உணவுகளுக்கு அனுமதி இல்லைன்னு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பலரும் பல வகையில வந்துட்டு இருந்த உணவு வந்து தடைப்பட்டு போச்சு. 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல மாத செலவுக்கு எகிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க காலையில வந்து டிஃபன், மதியம் உணவு, இரவு சாப்பாடு, மருந்து, மாத்திரை, தங்குமிடம், உணவு, உடை, இந்த பராமரிப்புகளுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய தொகை வரும். எந்த வசதி வாய்ப்பும் கிடையாது, எந்த சொத்து பத்தும் கிடையாது. ஒரு 3 பேர் தான் அந்த தலையாய அந்த கடமையா நினைச்சு நல்ல நல்ல உள்ளங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த அன்பளிப்பை வச்சு தான் முழு நேரமா தன்னுடைய உழைப்பை அர்ப்பணிக்கக்கூடிய அந்த 3 பேர் தான் இந்த ஹோமை வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து அவங்களோட உறவினர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், அவங்களும் இதுல வந்து இப்ப நம்மள மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல முக்கிய காரணம் என்னன்னா, உணவு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செலவுக்கு உள்ளதா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை போட்டதுக்கு அப்புறம் என்ன செய்யலான்ட்டு கையை பிசைஞ்சிட்டு இருக்கும்போது நாம வந்து ஒரு முடிவு எடுத்தோம். என்ன முடிவு எடுத்தோம்னா, சாரோட பேசி இந்த ஹோமுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை டைரெக்டாக வந்து இந்த ஹோமையே காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் தர்றேன், அந்த நம்பர்ல காண்டாக்ட் பண்ணி, சார் இந்த 150 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், இது வந்து இட்லியோ வடையோ சாம்பாரோ பூரியோ ஏதோ இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா மதியம் வந்து வெஜ்ஜு சாப்பாடு, இல்லைன்னா சுக்கா வறுவல் ஏதாவது ஒரு நல்ல உணவை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஹோம்லயே அதை சமைக்கிறாங்க. எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. அதுக்குரிய மளிகை பொருள்களுக்குரிய செலவு, சமைக்கக்கூடிய செலவுகளை மட்டும் கொடுத்தா போதும். ஸோ அதோடைய தொகை என்ன அப்படிங்கிறத இங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொகையை வந்து பிரேம்குமார் சாருக்கே நீங்க அனுப்பி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு பெஸ்ட் வழி என்ன அப்படின்னா, நம்ம வழக்கமா வந்து வார வாரம் வந்து இந்த சமையல் கேட்டரிங் நடத்திட்டு இருக்கோம் காயல் கிச்சன்ல. எந்தவித உள்நோக்கமோ லாப நோக்கமோ இல்லாம முழுக்க முழுக்க இறைவனுக்காக வேண்டி இந்த சேவையை அர்ப்பணிச்சு செய்யலான்னு ஒரு ஆசை இருக்கு. எப்படின்னா, நம்ம மாஸ்டர் இருக்காங்க, இந்த சமையல் வந்து பிரியாணி மற்ற மட்டன் எதாவது அந்த பீஃப் மட்டன் எதா இருந்தாலும் நீங்க கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சமையல் மாஸ்டரை வச்சு இங்க வந்து அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ள தொகையை நீங்க தந்துட்டா போதும், அந்த செலவினங்களை ஈடுகட்டிக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க சமையல் மாஸ்டர் வந்து இங்க சமைச்சிட்டு இருக்கிறாரு. அடுப்பு வந்து போதுமான அளவு இல்லை. எலக்ட்ரிக் குக்கர் இருக்கு, அது இல்லாம மற்ற சின்ன சின்ன அடுப்புகள் இருக்கு. ஸோ ஒரு அவர் வந்து மாஸ்டர் இல்லையா, பெரிய சமையல் பண்ணி அவர் பழக்கப்பட்டதுனால அந்த அளவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அடுப்பு இல்லை. அடுப்பு அப்ப சார் கேட்டாங்க, வாடகைக்கு எடுக்கட்டுமா அப்படின்னாங்க. இல்ல சார், எங்க மாஸ்டரே கொண்டு வந்துடுவாருன்னு ஒரு பெரிய அடுப்பை கொண்டு வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இது வாடகைக்கு எடுத்து இனி இப்ப வெளியில இருந்து கொண்டு வந்து திருப்பி கொண்டு போய் இது பிரச்சனையா இருக்கு. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அடுப்பை இந்த ஹோமுக்கே நான் வந்து டொனேட் பண்ணிடுறேங்கிறார். ஸோ எந்த அளவுக்கு அவரும் லாப நோக்கில் இல்லை, அவரும் வியாபார நோக்கில் இல்லை. ஸோ நன்மைகளை நம்ம சம்பாதிக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல தான் இந்த ஹோமுக்கு நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ நம்ம சமையல் மாஸ்டருக்கும் இறைவன் அதுக்குரிய நற்கூலியை கொடுப்பான். இவ்வளவு பெரிய அடுப்பை, இத்தனை ஆயிரம் ரூபாய் விலை வரக்கூடிய அந்த அடுப்பை வந்து சமைச்சிட்டு அவர் அங்கேயே கொடுத்துட்டு போறாருன்னா அவர் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்.
எதுக்கு இதுக்கு ரபிக் பாய் இதெல்லாம் விளம்பரம் தேவையில்லை நம்மளுக்கு. அல்லாட பாதையில் நம்ம கொடுக்குறோம். அதுபோல் சிலிண்டர் கூட வேணுமான்னு தான் கேட்டேன். இல்லை 5 இருக்குது அப்படின்ட்டாங்க. சரி அல்ஹம்துலில்லாஹ், சமையல் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறோம். அடுப்பு அவங்களுக்கே டொனேட் பண்ணிட்டேன். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா மக்களும் துவா செய்யும் நம்ம எல்லா மக்களுக்காகவும்.
பாய் ரொம்ப நன்றி.
சரி சரி சரி.
ஏன்னா நீங்க இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு வேற ரெடி பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு ஒரு 5000 6000 ரூபாய்க்கு உள்ள ஒரு அடுப்பு நினைச்சிருக்கீங்க, ஃப்ரீயா தந்திருக்கீங்க.
சரி அம்மா.
நாங்க இதை வாங்கணும்னாலே ஒரு பெரும்பாடு படுவோம்.
ஆமாம், 5000 ரூபாய்க்கு மேலே.
யாரையாவது போய் பார்த்து ஐயா ஒரு அடுப்பு வாங்கி தாங்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இது பெரிய ஒரு அல்லா இறைவனுக்காக செய்கிறது.
நீங்களா வந்து செய்றீங்க. இறைவன் இறைவன் ஆமா, இறைவனுக்கு செய்றீங்க. இறைவன் கட்டாயம் உங்களை, உங்களுடைய தொழிலை, உங்க குடும்பத்தை
ஆமாம், கண்டிப்பாக. சரி சரி சரி.
அதுவும் கேட்டுதான் இரு 5 இருக்குன்ட்டாங்க.
ஆமா, அது சிலிண்டரும் வேணுமான்னு கேட்டீங்க, சிலிண்டர் எங்கிட்ட இருக்கு, அதனால எங்களுக்கு போதும் பாய்.
சரி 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 சரி.
ஆனா நீங்க தந்த அடுப்புக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நிறைய பேர் எவ்வளோ பெரிய சட்டி வச்சு பொங்கலாம்.
ஏன்னா நாங்க இதை பொங்கலாம், நாங்க இதை போய் வாங்கணும்னா எங்களுக்கு முடியாது.
வரும் 5 ரூபா வரும் கண்டிப்பாக.
இறைவன் உங்க மூலமா தந்திருக்காரு, ரொம்ப நன்றி பாய்.
சரி, இனி அன்னக்கூடையில நாங்கள் வாங்கிட்டு வரோம். நான் நாளைக்கு அன்னக்கூடை வாங்கிட்டு வரோம்.
ரைட் ரைட், வாங்கிட்டு வாங்க.
இல்லை அன்னக்கூடை அரிசி வடி இல்லை பார்த்தேன், ஒரு பெரிய துடுப்பு இல்லை, அது வாங்கிட்டு வரணும்.
ஆமா ஆமா, சரி, ஆமா ஆமா, வாங்கி தாங்க பாய், தாங்க.
2-3 நாள் வாங்கிட்டு தரேன். சரி, ரொம்ப நன்றி.
நன்றி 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 பாய், நன்றி நன்றி நன்றி.
வரேன்.
கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு முன்னால வந்து வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணாங்க. அந்த இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் இருக்கு, அதை கொண்டு ஹோம்ல ஒப்படைச்சிருங்கன்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டேன். அரிசி இருக்கு, அப்புறம் வந்து துணிமணிகள் வச்சிருக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, எனக்கும் வேலை பளுவில் அடிக்கடி போக முடியல, அந்த பக்கம் போக முடியல. சரின்ட்டு அது சார் வேற சென்னைக்கு போயிட்டார். ஸோ என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இப்படியே ஒரு 2 மாசம் ஓடிடுச்சு. ஓடின உடனே ஒரு நாள் திடீர்னு ஃபோன் வந்து, நாங்கள் இந்த மாதிரி காலையில் விடிய காலம் நாங்கள் கிளம்பிடுறோம், தயவுசெய்து இந்த பொருளை கொண்டு போய் அங்கே சேர்த்துருங்க. நான் மணி ஒரு 7, 7:30 இருக்கும் நைட்டு. சரியான மழை, அடமழை, பஜாரில் மாட்டிக்கிட்டேன், கொடையும் இல்லை. கடைசியில் அந்த நேரத்தில் தான் வந்து சரி மழை விடட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி 1.25 மணி நேரம் காத்திருந்தேன். ஸோ ஒரு அளவுக்கு மழை வந்து விட்டுது அப்படின்னு விடலை, சாரல் பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. சரி பைக் எடுத்துட்டு போயிட்டேன். போனால் அங்கே பார்த்து நான் போகிற வழியிலேயே மழை பிடிச்சிருச்சு, கனமழை, சரியான அடமழையில போய் அந்த வீட்டில் போய் சேர்ந்தேன். இருட்டு, கரண்ட் இல்லை. அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி நான் ஒரு ஆட்டோவில் அனுப்பிடுறேன், நான் வேண்டாமா வந்துட்டேன் அப்படின்னு. அந்த அரிசி வந்து நனைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கட்டி, அது மட்டும் இல்லை, அந்த அந்த உடைகள் எல்லாம் வந்து ஒரு ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு அதை சுற்றி செல்லட்டே போட்டி தண்ணி புகாத மாதிரி எனக்கு தந்தாங்க. அந்த அடமழையிலேயே எடுத்துட்டு வந்தேன். எடுத்து வீட்டுக்கு வந்து அதெல்லாம் தொடச்சி வச்சிருக்கேன். இன்னைக்கு அந்த பொருளையும் வந்து இங்கே ஹோம்ல ஒப்படைச்சிட்டேன். அதே மாதிரி கோமான் தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி, அவங்க வந்து நவம்பர் 1ஆம் தேதி பிறந்த நாள், அவங்களுடைய அந்த பிறந்த நாளைக்கு வந்து ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்ட்டு என்ன காண்டாக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன கொடுக்க போறீங்கன்னா ஒரு உணவு கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, பகல் உணவா இல்லை காலை உணவான்னா, இல்லை எவ்வளோ பட்ஜெட் கேட்டாங்க. அப்போ இந்த என்ன பட்ஜெட்னு சொன்னோம். அப்போ அவங்களுடைய வந்து காலை உணவு இல்லைன்னா இரவு உணவு கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அப்போ பார்த்தோன்னா சார்ட்டே சொல்லிட்டேன், சார் இந்த மாதிரி இட்லி சட்னி வடை இதெல்லாம் வந்து நீங்களே கொடுத்துருங்க, அதோடைய தொகை என்னன்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு. ஸோ 150 பேருக்கு 7500 ரூபா குறைஞ்சது அவ்வளோ வந்துச்சு. உடனே அந்த பெண்மணி எனக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ அந்த ரூபாயும் இன்னைக்கு இந்த ஹோம்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். இது வந்து துணிமணிகள் இருக்கு.
ஆமா ஆமா,
இது வந்து ஒரு அம்மா தந்தாங்க. உள்ள வந்து ட்ரெஸ் இருக்கு. இது வந்து ஒரு 10 கிலோ அரிசி இருக்கு.
சரி பாய்,
ஆமா, இதையும் தர சொன்னாங்க.
சரி பாய், thank you thank you thank you thank you.
நான் இதை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், வெயிட்டா இருக்கு. ஏன்னா அந்த கோமத்தூர்ல வந்து பர்த்டேக்கு வந்து நம்ம இட்லி கொடுத்தோம் இல்லையா, அந்த வகைக்கு ஒரு 7500 ரூபா அதையும் ஒப்படைச்சிடுறேன்.
ஆமாம்,
சரியா?
thank you thank you bye.
okay, ரொம்ப நன்றி. வரட்டும், வந்தா கொண்டு தரேன்.
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னீங்க?
ரொம்ப நாளாக வரலண்ணே.
ரொம்ப நாளாக வரலையா? வந்து இனி வருவேன். அதாவது வேலையாக இருந்தேன், அதனால தான் வர முடியாம போச்சு. சரி, வேலை. புறா பராமரிக்கிறது நீங்கள் தான் பராமரிக்கிறீங்களோ? புறா வாங்கோலி. உங்கள் பக்கத்தில் வாங்க. உங்கள் பேர்? கருப்பாய்யா. எந்த ஊர்?
ராஜபாளையத்துலேருந்து வந்தேன், கோயிலுக்கு வந்தேன்.
ராஜபாளையம் கோயிலுக்கு வந்தீங்களோ? சரி. வந்து எவ்வளோ நாளாச்சு?
ஒரு 3 வருஷம் 3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுதா? சரி. இப்போ இந்த செக்ஷன் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க?
பார்த்துக்கிட்டு இது கொஞ்சம் வசதி வேண்டி இருக்குது.
ஆஹா, இன்னும் வசதி செய்ய வேண்டியிருக்கோ? சரி.
சிறுதானியம் போட்டால் கொஞ்சம் சாப்பிடுது.
சிறுதானியம். ஆ சரி. அரிசி?
சிறுதானியம் போட்டால், அரிசி போட்டால் கொஞ்சம் சாப்பிடுது.
ஆ சரி சரி.
இல்லை இல்லை, அதனால எதனாலும் சாப்பிட்டுக்குது.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சிறுதானியம் காலைல சாப்பிட்டோம், உப்புமா சாப்பிட்டோம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலைல என்ன சாப்பிட்டீங்க? சரி. மதியம் கறி சாப்பிடுவீங்க தானே? சிக்கன் சாப்பிடுவீங்க தானே?
சிக்கன் சாப்பிட்டோம்.
ஆ, நீங்கள் சிக்கன் சாப்பாடு தான். சரியா?
சிக்கன் சாப்பிட்டு தான் ஆட்டுக்கறி சாப்பிடுவோம்.
ஆட்டுக்கறி சாப்பிடுங்க.
இதுக்கு தான் கொஞ்சம் பார்க்கணும்.
ஆ, அதை கொஞ்சம் அதை சரிப்படுத்தி சொல்லுவோம்.
யார்கிட்ட கேட்கன்னு தெரியல.
நல்ல அழகான கூண்டுகளாக வச்சு. ஏன்னா
அது உள்ளே போயிட்டு வெளியே வர அடையும் போது பூரா இழுத்துருது, கஷ்டமாயிருது.
ஆ ஆ இழுத்துறதோ? சரி சரி.
வாத்துக்கு எல்லாம் இது பழைய இதாக இருக்கா, உள்ளே ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது.
ம் சரி. இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவோம். சரியா?
ம்.
ஓகேக்கா, ரொம்ப நன்றி. மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, பறவைகள், மிருகங்கள் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு நாய்கள். ஏன்னா இங்கே வரக்கூடிய அந்த இரவு நேரங்களில் வந்து முதியோர்கள் வந்து வெளியே வரும்போது பூச்சி பொட்டைகள் இருக்கும், ஏதாவது வந்துடக்கூடாது, ஏன்னா பனங்காடு தானே. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த நாய்கள் இருக்கு இல்லையா, வளர்ப்பு நாய்கள் வந்து அதை கவ்விட்டு கொண்டு போயிடும். ஸோ வரக்கூடிய இந்த விஷ ஜந்துக்களை வந்து அது அதுக்காக வேண்டிய நாய்கள் வளர்க்குறாங்க. அதனால நமக்கு எந்த தொல்லையும் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கின்னி கோழி, வான்கோழி, அன்னப்பறவை, வாத்து, இந்த மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ போய் பார்த்தேன், அது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. நாட்டுக்கோழிகள்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது எதுக்குன்னா ஒரு இயற்கை சூழலை உருவாக்கணுங்கிறதுல அவர் ரொம்ப முனைப்பா இருந்தார். அவருடைய கைவண்ணம் தான் முழுக்க முழுக்க அந்த பிரேம்குமார் சாருடைய மொத்த கைவண்ணம் தான் இன்னைக்கு இது சோலையா இருக்கு. இந்த வீடியோவை எடுத்து அவருக்கு போய் காட்டும்போது அவர் சொல்றாரு, பாய் சோலைக்குள்ள இருந்த மாதிரி இருக்கேன்னு. சோலைக்குள்ள தானங்க இருக்கிறீங்க அப்படின்னு. அவருக்கே தெரியல இதை வந்து சோலையா உருவாக்கி வச்சிருக்கோங்கிறது. இப்போ என்ன ரிக்வஸ்ட் அப்படின்னா, இந்த புறாவை பராமரிக்கக்கூடிய அக்கா இவங்க மாறிட்டாங்க, இப்போ வேற ஒரு அக்கா வந்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த புறாக்கள் வந்து உள்ள போயிட்டு வரும்போது வெளியில வரும்போது இழுத்துட்டு வந்துடுது, இந்த கம்பிகள் அதை வந்து ஒரு செப்பினிடணும் முறையா வந்து இந்த புறாக்களுக்கு வந்து ஒரு கூடு அமைச்சு, ஏன்னா இதை வந்து ஒரு தட்டு வச்சு அந்த புறாக்கள் எல்லாம் நிக்கிற மாதிரி, வாங்கோலி எல்லாம் போய் அடையிற மாதிரி ஒரு இந்த ஒரு சின்ன ஒரு இடம் தான். இந்த ஒரு இடத்த வந்து பராமரிக்கிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் இருந்தா போதும்னு நினைக்கிறேன். ஒரு 50 to 1 லட்ச ரூபாய் இருந்தோன்னா அந்த இடத்த சூப்பராக இருக்கலாம். அதை வந்து வரக்கூடிய விசிட்டர்களுக்கும் அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். மன அழுத்தத்துல இறுகி போய் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கும் சரி, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி, உடல் இயலாமையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, இது வந்து ஒரு ஒரு சோலைவனமா காட்சியளிக்கும். இந்த பறவைகள்லாம் பார்க்கும்போதே மனசுக்கு நிம்மதியா இருக்கும். ஸோ அதற்கும் ஒரு ஏற்பாடு பண்ணணும். நல்ல உள்ளங்கள் இருக்கக்கூடிய யாராவது கான்டாக்ட் பண்ணுங்க, இந்த இதையும் சரி பண்ணி கொடுத்துடலாம்.
அண்ணா, உங்கள் பேர்?
ஆல்பர்ட்.
ஆல்பர்ட்டா. எந்த ஊர்?
உருமானூர், தென்காசி பக்கம் இருக்குது.
உருமானூர் எங்கே இருக்குது? தென்காசி பக்கத்துலையா? சரி சரி. வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் வந்து 1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம் ஆச்சா? வீட்டிலேருந்து யாரும் வரலையா?
வீட்டிலேருந்து ஒருத்தர் யாரும் வரல.
இது வரைக்கும் யாரும் என்ன ஏதுன்னு கேட்கலையா? வீட்டில் யாருன்னா இருக்கா?
வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்க.
ம்,
எனக்கு 2 தம்பி இருக்காங்க, 3 தங்கச்சி இருக்காங்க.
சரி. அவங்க யாரும் வந்து பார்க்கலையே இது வரைக்கும்?
ஒருத்தர் வந்து பார்க்கல.
பார்க்கல. வந்து பார்ப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்கா?
பாப்பாங்கிற ஒரு எண்ணம் இருக்குது.
வருவாங்க, நிச்சயம் தேடி வருவாங்க.
ஆ சரி.
இது சரி
பனம்பழம். இங்கே எங்கள் ஊரில் சுட்டு சாப்பிடுவோம். இங்கே சுடாமலே சாப்பிட்டா நல்லா இனிக்குது.
சரி.
ஆமாம், சுடாமலே சாப்பிட்டா இங்கே நல்லா இந்த ஹீட்டு நல்லா
சுடாம சாப்பிடக்கூடாது, சுட்டு தான் சாப்பிடணும். அது தூக்கி காட்டுங்க பார்ப்போம் சார்.
இதுதான் பனம்பழம்.
சரி, இனி இதை அடுப்புல வச்சு சுடணும்.
அணுகுண்டு மாதிரி இருக்கு.
அணுகுண்டு மாதிரி இருக்கா? சரி சரி, ஓகே ஓகே. வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ சரி, ஓகே.
சரியா?
இதான் சூப்பராக இருக்குது.
இங்க நிறைய விழுமேனா?
ஆமாம், அங்கே நிறைய அங்கே கிடக்கு நிறைய.
ஆ, இல்ல இல்ல, பிக்கிறாரு என்ன மஞ்சள் மஞ்சள் இருக்கேனா?
ஆமாம், அங்கேயே நிறைய கிடக்கு, பிச்சு வச்சுருக்கோம்.
சரி, எடுத்து சுட்டு சாப்பிட வேண்டியதான்.
சுட்டு சாப்பிட்டு அப்படியே மலைக்கு போடுவோம்.
வெரி குட் வெரி குட்.
பனங்கிழங்கு ஆயிரும், பனங்கிழங்கு ஆயிரும்.
பழங்கிழங்கு ஆயிருமோ? ஆ சரி. நம்மளை பார்த்த உடனே ரொம்ப வருத்தப்பட்டாங்க, ஏன்னா இந்த பக்கமே வரமாட்டிருக்கேன்னு. இந்த பக்கம் வராட்டாலும் என் சாரோட உள்ள தொடர்புல தான் இருக்கேன். அடிக்கடி ஃபோன் பேசிக்கிறேன், இங்கே கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா.
சரி. புறாக்கள் என்ன செய்யுது?
ஆமாம் ஆமாம், புல்லு பிடுங்கிட்டு இருக்கோம்.
புறாவை பராமரிக்கிறீங்களா? இப்போ வேலை ரிசைன் பண்ணிட்டாங்களா?
ஆ என்ன செய்ய போகிறோம்?
பண்ணிட்டு இப்போ புறா இப்போ என்ன செக்ஷன்? ஃப்ரீயா? ஃப்ரீயா விட்டாச்சோ?
ஆமாம், ஃப்ரீயாக விட்டாச்சு.
புறாக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுமே.
ஃப்ரீயாக விட்டாச்சு எங்கெல்லாம் இன்னைக்கு ஃப்ரீயாக விட்டாச்சு.
சரி சரி, வேற ஆள் போட்டாச்சோ?
ஆமாம், வெயில்.
சரி, ஓகே.
ஒரு அவர் தான் போட்டிருக்கு.
என்ன வெங்கடேஷ், எப்படி இருக்கீங்க?
சலாம் அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம். எப்படி இருக்கீங்க வெங்கடேஷ்?
நல்லா இருக்கேன்.
சரி.
நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
ஆமா,
நீங்க என்ன வெளிநாட்டுக்குலாம் போயிட்டாங்களா? உங்களை யாரும் கடத்திட்டு போயிட்டாங்களா எனக்கு தெரியல.
கடத்தி
அடிக்கடி இங்கே வந்தால் தான் எங்களுக்கு உங்கள் ஞாபகம் எங்களுக்கு வரும்.
இல்ல, கடத்திட்டுலாம் போகல, கொஞ்சம் வேலை வாய்ப்பு இருந்த வேலை இருந்ததுனால போல.
ஆ
சரி, நான் வந்துட்டேன்.
அப்படியா?
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கதிஜம்மா, அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க?
உங்களை தான் நினைச்சிட்டே இருப்பேன், காங்கலியே.
நான் வர்றேன் கதிஜம்மா, இந்த இதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, ஆ சரி சரி,
ஏன்னா உங்களை பாக்குறேன். என்ன சரிம்மா.
நீங்கள்
இன்ஷா அல்லாஹ்.
ஆ
இல்லாமல் பார்க்கறது ரொம்ப சங்கடமா இருக்கு மக்களுக்கு.
சரி.
நீங்க இருந்தால் ஏதாவது அடிக்கடி ஏதாவது வந்து சந்தித்து மக்களை பார்த்து ஏதோ ஆ
இல்ல, எனக்கு உங்க நினைவுகள் இல்லாம இல்ல, கண்டிப்பா நினைவுகள் இருக்கு. சாரோட பேசிட்டு தான் இருக்கேன்.
ஆ நீங்க சார் கூட பேசினா கூட நீங்க அடிக்கடி இங்கே வந்துட்டு போனால் எங்களுக்கு உங்க ஞாபகம் இருக்கும்.
ஆமா, இப்போ சரி சரி சரி. மதியம் காலைல சாப்பிட்டாச்சா?
காலைல உப்புமா சாப்பிட்டோம், மத்தியானம் ஏதோ சிக்கன் சாப்பாடுன்னு கேள்விப்பட்டேன்.
உப்புமா. சரி, மதியம் என்ன சாப்பாடு? எங்க யார் வந்திருக்கா?
காயல்பட்டில் வந்து சமையல் பண்ணதுக்கு ஆள் வந்திருக்கு.
சமையல் ஆள் வந்திருக்காங்களா? சரி.
ஆ
சரி, உங்க அசிஸ்டன்ட் எங்க?
அஸ்வந்த் சார் வா வா, டேய் வா.
இவன் எப்படியா பேச.
இப்ராஹிம்.
இவன் வந்து மனநோய் உள்ளவன்.
சரி.
இவன் ஆரம்பத்தில் ஒன்றுமே செய்ய மாட்டான்.
சரி.
இப்போ வந்து நல்லா வேலை செய்தான், நல்லா புல்லு வெட்டுதான், எந்த வேலை செய்யணாலும் தட்டாமல் செய்தான்.
ம். சரி.
மாத்திரை மருந்துலாம் சொல்கிறான். இவன் என் கண்ட்ரோலில் கொஞ்ச நாள் விட்டனால நல்லா சோறே சாப்பிட மாட்டான்.
சரி. சரி.
இவன் நான் வந்து சத்தம் போட்டு ஒழுங்கா குளிடா சாப்பிடா நல்லா செய்தாப்ப.
ஆ. ம். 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 மருந்து மாத்திரை ஒழுங்கா சாப்பிட்றாரா?
மாத்திரை நைட்லாம் 3
சாப்பிட்றேன்.
உங்க பேரு?
நேரம் சாப்பிட்றாப்புல.
செய்யுதுரை கொச்சியார்.
சையத் இப்ராஹிம். எந்த தெரு? கொச்சேத்தூர்ல இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலை பார்க்க சொன்னாங்க.
சார் உங்களை பத்தி சொன்னார், நல்லா வேலை பார்க்குறீங்களா?
ம்.
இப்போதான் சொன்னாரு, உங்க ஊருக்காரர் ரொம்ப சூப்பரா வேலை பார்க்குறாரு அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம்.
மசால்.
சீக்கிரமா மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டு நல்ல குணமாயி வீட்டுக்கு போகணும். சரியா?
ம், சரி.
மதியம் சாப்பாடு, நம்ம சாப்பாடு என்ன சாப்பாடு?
கறி சாப்பாடு.
கலரி சாப்பாடு. சரி சரி.
கலர் கலர்
நம்ம மாஸ்டர் யார் வந்திருக்கா தெரியுமா? யார் வந்திருக்கா சமைக்க?
சமைக்க கார்த்திகை எதிர்காரர். கார்த்திகை எதிர் காயல்பட்டினம்.
கிதிர்பாய். சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். சரி வெங்கடேசன், அவரை நல்லா பார்த்துக்கணும். என்ன ரொம்ப உங்க கால் வலியெல்லாம் பரவாயில்லையா?
ரைட்டு, கொஞ்சம் பரவாயில்ல இப்போதைக்கு, கொஞ்சம் பரவாயில்ல.
அன்னைக்கு இந்த ரேம்ல ஏறும்போது வழுக்கி விழுந்தீங்களே.
அது படியில் ஏறும்போது கால் ஸ்லிப் ஆயிட்டு செருப்பு.
சரி, போன வாட்டி வரும்போது ரொம்ப கால் கம்பு வச்சு ஊண்டிட்டு இருந்தீங்க.
ஆமாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கம்பு இல்லாமல் நடக்க.
ஆமா, நடக்குது. சரி, ரொம்ப சந்தோஷம்.
வலி அப்பப்போ வலி தான் இருக்குது, என்ன செய்ய.
மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டா எடுங்க என்ன.
ஆ ம் ஆ ரைட்.
சரியா? ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. அக்கா வரட்டுமா?
ஆ, போயிட்டு வாங்க.
சரி, எங்க போகல, எங்கதான் இருக்கேன் நான். அடுத்த ஒரு இதுக்கு போய் இந்த சமையலை போய் எடுக்கணும்.
2 மாசமாச்சு. வந்து பார்த்துட்டு கூட போனான்னா.
2 மாசம் ஆச்சுன்னா கரெக்டா? பரவாயில்லையே, நாள்லாம் கரெக்டா.
ஆ, போட்டா இருக்காட்டி பார்த்துட்டு கூட போலாம்ல.
இல்ல இல்ல, 2 மாசம் ஆச்சுன்னு கரெக்டா சொல்றீங்களேன்னு.
ஆ ஆ, பேசாம இருந்துக்கிட்டே நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம், வருவோம்மா, யாரையும் மறக்கல, கண்டிப்பா எல்லாரும் எங்க உள்ளத்துல இருக்கீங்க.
ஆ
சரியா?
ஆ.
ஓகேம்மா.
பாய், நல்லா இருக்கீங்களா?
என்ன தியாகராஜன் சார்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க? உங்களையும் பார்த்து எத்தனையோ நாள் ஆச்சு.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா ஆமா, பார்க்கவே முடியல உங்களை.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வேலையினால வர முடியாம போச்சு.
வந்த உடனே உங்க வேலை ஆரம்பிச்சிட்டீங்களா?
சரி, எப்படி இருக்கீங்க?
பரவாயில்லையா? நல்லா இருக்கும். ம்.
உங்களுடைய சிரிப்பு தான் எங்களுக்குள்ள ஆமா, அந்த சிரிப்பு தான் எங்களுக்குள்ள பூஸ்ட்.
அப்படி.
என்ன எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
அப்படி ஹோம் எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
நான் அந்த இது வந்து சாரோட பேசிட்டு தான் இருக்கேன்.
அப்படியா? ஆ சரி சரி.
வராட்டாலும் அடிக்கடி தொடர்புல தான் இருக்கிறேன்.
ஆ ஆ. அதான் பேசுவோம் பாப்பனே.
தேவையான விஷயங்களை பேச. சரி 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 சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி.
சரி. நேற்று ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சா?
நான் போகலையே, போகல.
நீங்க போலியோ? சரி சரி சரி.
எங்க முதியோர் இல்லத்துல பாத்தீங்கன்னா வயசான அம்மாமார் இருக்காங்க, பாட்டிமார் இருக்காங்க. அதாவது வயசு ஆனவங்களும் இருக்காங்க, கொஞ்சம் ரொம்ப முதிர்ந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால அவங்க வந்து பெட்லயே இருக்கக்கூடாதுங்கிறனால நாங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள், அதுவும் இல்லாம எங்க ஹோம்ல வந்து யோகா நடக்குது, பிசியோதெரபிஸ்ட் நடக்குது. இப்படி அதனால அவங்களுக்கு கொஞ்சம் நிழல் நேரத்துல உட்காந்து புல் புடுங்குற மாதிரி நாங்க அந்த சின்ன சின்ன வேலைகளை எங்க மக்களுக்கும் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பக்கம் இந்த ஏரியால புல் பிடுங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படி இந்த ஏரியாவே இப்போ ஓரளவு நல்லா க்ளீன் ஆயிட்டு, மழை காலம் வந்தனால நல்ல புல் இருந்தனால மக்கள் வந்து கொஞ்சம் அவங்களே நாங்க கொஞ்சம் வேலை செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்களே வாலண்டரியா வந்து இந்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவை. இப்போ ஓரளவு இந்த ஏரியா நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இதனால என்ன நன்மைன்னா கொசு கடிக்காது மக்களுக்கு.
பெரும்பாலும் கொசு கடிக்காது, பூச்சி எதுவும் நம்ம உள்ள ஏரியாக்குள்ள மக்கள் இருக்க ஏரியாக்குள்ள வராம இருக்கலாம். அதனால மக்களே நாங்க க்ளீன் பண்றோம்னு சொல்லிட்டு எங்க இந்த ஏரியால க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பெட்லேயே இருந்து அவங்க நோயாளி ஆகாம இருக்கிறதுக்காக இந்த சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸை நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இதனால அவங்க உற்சாகமா இருப்பாங்க.
ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க.
நான் இந்த முதியோர் இல்லத்துல பணி செய்கிறேன். இந்த முதியோர் இல்லத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மன அளவில் பிள்ளைங்களை பிரிஞ்சு வேதனையில மன அளவில் பிரிஞ்சவங்களா இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல அவங்க எல்லாருமே எல்லாரோட உள்ளத்துலையுமே மன அழுத்தம் கண்டிப்பா இருக்கும், ஹார்டா இருக்கும் மனசு.
மன அழுத்தம் இருக்கும் அவங்களுக்கு, கண்டிப்பா இருக்கும்.
அப்ப அவங்கள நம்ம மூவ் பண்ண முச்சுல ஒரு அன்பா அதை செய்யுங்கம்மா, அப்படி இருங்க இப்படி இருங்க அப்படின்னு நம்ம அன்பா சொன்னாதான் அவங்கள வழி நடத்துறதுக்கு நம்ம முடியும். இல்லைன்னா அவங்கள வழி நடத்துறது கொஞ்சம் கடினம். அதாவது நம்ம வீட்டுல வந்து ஒரு ரெண்டு பேரை பாக்குறதுக்கே நம்ம அவ்வளவு கஷ்டப்படுறோம், பராமரிக்கிறதுக்கு எவ்வளவோ சங்கடப்படுறோம். ஆனா இது பல இடங்கள்ல இருந்து பல சமுதாய பல தரப்பட்ட மக்களா அவங்க இந்த ஒரு இடத்துல கூடி இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு கண்டிப்பா அந்த மன அழுத்தங்கள் அதிகமா இருக்கும். நம்மளை ஆதரிக்க குழந்தை இல்லையே, நம்மளை இப்படி விட்டுட்டாங்களேன்னு பல எண்ணங்கள் தோணும். அப்படி தோணும் பட்சத்துல அவங்களுக்கு சரியான ஒரு இந்த லைட்ஸ் ஹோம் வந்து அவங்களுக்கு சரியான ஒரு பராமரிப்பை கொடுக்குது.
பராமரிப்பு அன்போடு சேர்ந்து கனியோடு சேர்ந்து கொடுக்குறீங்க.
அவங்களுக்கு அன்போடு கனிவோடு இரக்கத்தோடு நாங்க கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன தேவை, எது தேவை, எது எந்த நேரத்துல எது தேவைப்படுது, அது எல்லாமே நாங்க அவங்கள்ட்ட இருந்து அன்பா அவங்க மூலமா கேட்டு அறிஞ்சு அவங்களுக்குரிய அனைத்து பணியையும் எங்களுடைய நிர்வாகம் திறம்பட செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னதான் இந்த இடத்துல நம்ம உடல் உழைப்பும் முழு உழைப்பையும் கொடுத்து மக்கள் நிறைய பேருடைய ஆதரவை பெற்றாலும் அந்த இறைவனுடைய கருணையான அந்த உள்ள இருக்க போய் தான் இந்த மக்களும் மன மகிழ்வோடு சந்தோஷமா இருக்காங்க. இந்த நிர்வாகம் அதை முழு திறமையோடு நடத்துறது கடவுள் அருள் புரிகிறாருங்கிறத நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.